ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கும்ப ராசிக்கான வீடியோ. இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு 2024 எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது, எப்பொழுதுமே வருட பலன்கள் நிர்ணயிக்கும் போது ஆண்டு கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம நிர்ணயிக்கிறோம். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று தான் மகர ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு இந்த சனி பகவான் பயிற்சி ஆகியிருக்கிறார். இது ஒரு யோகமான அமைப்புகள் தானாக்கா எனக்கு தெரிஞ்சளவு அந்த அளவுக்கு யோகமான அமைப்புகள் கிடையாது. அப்போ இந்த ஜனவரி மாதத்திலிருந்து நீங்கள் எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி காலகட்டங்கள் தொடங்கும் போது அது ஜென்மத்தில் குரு சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்கறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கம்பல்சரி செய்யக்கூடாது அப்படின்றீங்க. அதனால இந்த நேர காலகட்டத்தில் புதிய முயற்சி எடுக்கிறது, புதிய தொழில் தொடங்குறது, உத்தியோகம் பார்க்கறது இதெல்லாம் செய்யவே வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கும் எனக்கு இருக்கிற வேலைகளை அப்படியே நீங்கள் செய்துட்டு இருக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது 2024 மட்டும் கிடையாதுங்க, 2025 காலகட்டம் வரலுமே உங்கள் ஜென்மத்தில் தான் இருக்க போறாருன்னா 2.5 வருட காலத்துக்கு உங்கள் ராசியிலே இருக்க போறார். அந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். வண்டி வாகன தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. சார் என்ன சார் 2024 புத்தாண்டு ராசி பலன்கள் நல்லபடியாக சொல்லுவீங்கன்னு பார்த்தா எடுத்த உடனே தடை தாமதம்ன்ற மாதிரி சொல்றீங்களேன்னு எதுக்காதீங்க. கண்டிப்பாக ஜோதிட விதிகள் என்ன இருக்கோ அதை தெளிவாக எழுது உரைக்கணும் அப்படின்றது விதிங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களை குழப்பிடக்கூடாது. அதனால தான் தெளிவாக எடுத்த உடனே சொல்ல வரேன், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும்னா என்னங்க, எல்லா விஷயத்துலையும் தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரிங்க, வீட்லையா இருந்தாலும் சரிங்க, யார்கிட்டையும் விதண்டாவாத பேச்சுகளோ பம்பு வழக்குகளோ இருக்கக்கூடாது. யார்கிட்டையும் அதிகமாக நெருங்கி பழகுறதையும் விட்டுறணுன்றீங்க. அண்ணன் தம்பி மாமன் மச்சனை யாருன்னு வந்து காசு பணம் கேட்டாலும் அவங்ககிட்ட இல்லைன்னு தெளிவாக சொல்லி வைங்க. கொடுத்துட்டு நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. கையில் உள்ள பணங்கள் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா திரும்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா சனி பகவான் வந்துட்டாவே நீங்கள் இதுக்கு முன்பாக உழைச்சி வச்ச சொத்து சுகங்கள் எல்லாமே இழக்கிறதுக்கான காலகட்டங்கள் உருவாகும். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம், கடன்கள் அதிகரிக்கலாம், உற்றார் நிறைய பகைமை பாராட்டலாம், தொழிலில் தடைகள் ஏற்படலாம், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால உங்களோட சுய ஜாதகத்தை கம்பல்சரி இந்த 2024 எடுத்து பார்த்துங்க. சார் இந்த 2024 ஜனவரிலேருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளார என்னென்ன செய்யணும், எது எது செய்யக்கூடாது, நான் எப்படி இருக்கணும், இருக்கக்கூடாது, யார்கிட்ட எப்படி இருக்கணுன்றது தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா இந்த 2024 எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு வளர்ச்சியாக இருக்குன்றீங்க. நீங்கள் ஏனோ தானோன்ற மாதிரி விட்டுட்டீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச அளவு எல்லா ஜோதிடர்களையும் ஜோசியரை சந்திக்க வரும்போது நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னாக்கா எல்லா நிகழ்வுமே ஆட்டம் ஆடி முடிஞ்ச பிறகு நீங்கள் எங்களை வந்து சந்திக்க வரீங்க. எல்லாமே இழந்துட்டோம் சார், அப்படி இருக்கோம், இப்படி இருந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது என்ன பலன்கள் இருக்குங்க. அப்போ இந்த ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே முன்கூட்டியே நீங்கள் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தெளிவாக நான் சொல்லவே விரும்பலைங்க. கண்டிப்பாக சொல்ல வரேன், உங்களோட ஆஸ்தான ஜோதிடர்கள், உங்களோட குரு உங்களோட குல ஜோதிடர்கள் யார் இருந்தாலும் அவங்ககிட்ட போய் இந்த நேரத்தில் ஜாதகத்தை பாருங்க. எல்லாமே கஷ்டம் நஷ்டம் நடந்த பிறகு நீங்கள் போய் ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. இந்த நேரத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா, அப்பா நீங்கள் இப்படி இருக்க போகுது, அப்படி இருக்க போகுது, அம்மாவுக்கு இப்படி இருக்க போகுது, தம்பிக்கு இப்படி இருக்க போகுது, நீங்கள் இப்படி இருக்க போறீங்க. முக்கியமாக உங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுங்க. நான் எப்படி இருக்க போகிறேன், என்ன செய்யணும், ஏது செய்யக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டங்கள் கிரிட்டிக்கலாக இருக்குது, எந்த நேரத்தில் வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும், எந்த நேரத்தில் வண்டி வாகனம் வாங்கணும், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதனால உங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக எடுத்து பார்த்துங்க. ஜென்மத்தில் சனி வந்ததுனால குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யார்கிட்டையும் விதண்டாவாத பேச்சுகளோ வம்பு வழக்குகளுக்கோ நீங்கள் போகக்கூடாது. தான் வேலை உண்டு தான் பொழப்புண்டு அப்படின்ற மாதிரி இருந்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கொஞ்சம் பாதிப்புகளை தருவார் அப்படின்றீங்க. அப்போ கும்பத்திலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால பங்காளி உறவுகளில் சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, முயற்சிகள் தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் சனி பகவான் பார்க்கறதுனால அப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, குடும்ப உறவுகளில் சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றீங்க. அதே போல் ஜென்மத்திலிருந்து பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தொழில் நஷ்டங்கள் ஏற்படலாம், தொழில் மூலியமா லாபங்கள் குறைந்து போகலாம். நல்லாவே தொழில் போயிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் தொழில் தடைகள் ஏற்படலாம். அதுக்கு என்ன செய்யணும்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு தொடர்ச்சியாக விளக்கு போட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குன்றீங்க. எனக்கு தெரிஞ்சாலும் இன்றைய தேதியிலேருந்து 2027 காலகட்டம் முடியிற வரலுமே சாயந்தர வேலையில் 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளார விநாயகருக்கு தொடர்ச்சியாக விளக்கு போட்டு வந்தீங்கன்னா மழை போல வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல விலகுன்றீங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். இதுவும் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லாத ஒன்று இருந்தால் சொல்லணும். ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு இருந்தால் வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. பேசக்கூடிய விஷயத்திலையும் கொஞ்சம் கோபமாக பேசக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க இனிமேலுக்கு. அதனால கும்பராசிக்காரர்களுக்கு வாக்கு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் விதண்டாவாதம் பேச்சுக்களை பேச வேண்டாம். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம். எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் 10ல் 10ன்ற மாதிரி இருக்கும். அதனால எனக்கு தெரிஞ்சாலும் கடன்கள் எதுக்காக வாங்கிட வேண்டாம். திட்டமிட்டு கடன்கள் வாங்குறது விசேஷத்தை கொடுக்கும். உங்களோட வருமானங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி கடன்கள் வாங்கிக்கிறது ஒரு அளவுக்கு நல்ல பலன்களை தரும். அளவுக்கு மீறி கடன்கள் வாங்கிட்டு நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களோட உடல் சார்ந்த விஷயங்களையும் கவனமாக இருக்கணுன்றீங்க. உங்களுக்கு அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அது மருத்துவ செலவுகள் கூடுறதுக்கான வாய்ப்புகளும் கும்பராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த மூன்றாம் இடத்துல இந்த குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் உங்க ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமணமாக ஆகாத நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார திருமணத்தை முடிச்சுக்கிறது உங்களோட அறிவின் திறமை. ஆனால் குரு பார்வையானது வருகின்ற ஜனவரிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் தான் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த குரு பார்வை முடிஞ்சிருச்சுனாக்கா அடுத்த 2 வருட காலம் திருமணத்துக்கான யோக காலகட்டங்கள் எல்லாம் போயிடும். அதனால எனக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னாக்கா வருகின்ற ஜனவரியிலிருந்து ஏப்ரலுக்குள்ளார திருமண வயதில் வந்த நபர்கள் யாராக இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள் திருமணத்தை ஏற்படுத்திக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தை வழி சொத்து சுகங்கள் ஏதாவது உங்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படணும்னாக்கா இந்த நேரத்திலேயே நீங்கள் பிரித்து எழுதிக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏப்ரலுக்கு இருப்பவங்களாம் பிரித்து எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்றீங்க. ஆனால் அதே வேளையில் இந்த குரு பகவானோட பார்வையானது ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால முதல் ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டங்கள் தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால லாபங்கள் பன்மடங்கு பெருகக்கூடிய காலகட்டம்ன்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஆனால் எவ்வளோதான் உழைச்சாலும் கையில் பணம் மிச்சப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதுக்கு காரணம் என்ன, ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கனால. அப்போ ராகுவின் அம்சமான துர்க்கை போயிட்டு வெள்ளிக்கிழமை தோறும் 10 to 12 Rahu கால வேளையில நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சளவு இந்த வருட காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு சனி பகவானோட தாக்கம் இருக்கனால புதிய முயற்சி எடுக்கிறது, புதிய தொழில் தொடங்குறது, உத்தியோகம் பார்க்கறது, ஜாமீன் கழுத்து போடுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லாயிருக்கும். யார்கிட்டையும் பணங்காசுகள் கொடுக்கக்கூடாது. அண்ணன் தம்பி உறவுகளை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறத பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடியும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் ஏப்ரல் மாத காலகட்டத்துக்கு பிறகு தெளிவாக சொல்ல வரேங்க. 2024 ஏப்ரலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பார்வை இல்லை. அதுக்கு பிறகு ஒரு சில தடைகள் ஏற்படலாம். அதனால எனக்கு தெரிஞ்சளவு உங்களோட யோக பலன்களை அனுபவிக்கணும்னாக்கா வருகின்ற ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் தான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தருன்றீங்க. ஆனால் அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லாத ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால கொஞ்சம் கவனமாகவே இருங்க. இந்த நேர காலகட்டத்தில் தெளிவாக ஒரு விளக்கங்கள் கொடுக்குறேன். இன்றைய தேதியிலேருந்து 2027 முடிகிற வரலும் சனிக்கிழமை ஆயிடுச்சு அப்படின்னாக்கா குளிச்சு முடிச்சுட்டு காக்கைக்கு தயிரில் எள் கலந்து இந்த கும்பராசிக்காரர்கள் காக்கைக்கு சாதத்தை வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அதே போல் சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானோட அமைப்பு அப்படின்னாவே சனியின் தாக்கத்திலேருந்து கொஞ்சம் விடுபடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா சனியோட அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயதில் மூத்தவர்கள், அழுக்கு படிந்த ஆடையோடு இருக்கவங்க, ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறவங்க, சாக்கடை க்ளீன் பண்ணுறவங்க, அல்லது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணக்கூடிய நபர்கள், அல்லது 60 வயதுக்கு மேற்பட்ட உடல் ஊனமான நபர்கள், இவங்கெல்லாம் எங்கே பார்த்தாலும் நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அளவு சனிக்கிழமை தோறும் தொடர்ச்சியாக அவங்களுக்கு ஒரு சின்ன உதவிகள் செய்யணும். அதாவது அவங்களோட உதவிகளாக இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு ஒரு நேரம் வாட்டர் can தண்ணி, ஒரு சாப்பாடு இதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க மனதை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துனீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவானோட தோஷத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். முடிஞ்ச அளவுக்கு இதை செய்து பாருங்க. செய்ய முடியாதுன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. நீங்கள் வேணா சவாலாக இருந்துட்டு கூட எடுத்து பாருங்க. ஆனால் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இல்லை அப்படின்றதான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் அதுக்கு செய்ய விட மாட்டாருங்க, தடுத்து நிறுத்துவார். ஒருத்தர் போய் உதவி செய்யலாம்னு போவீங்க, அந்த உதவி அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அல்லது அதை செய்யறதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் செய்து முடிச்சிருவாங்க. இந்த மாதிரியான விதிகள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனக்கு தெரிஞ்சாலும் இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த பரிகாரம் செய்துன்னா அதை விட்டு விலகி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு தடவை எடுத்து பார்க்கறது நல்ல பலன்களை தருன்றீங்க. நலமாகவே இருப்பீங்க, சீரும் சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.